வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் நினைவோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sunday special எங்கள் வீட்டில் அப்படின்னா மார்னிங் வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்ல பெரிய பெரிய நண்டாக வந்து இருந்தது. ஒரு மூணு நண்டு வந்து இருந்தது. நல்லாவே இருந்தது. அதாவது கெட்டு போயிடாமல் நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா திக்காக நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அரை கிலோ வந்து மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால மார்னிங் வந்து மார்னிங்கே வந்து நம்ம சமைக்காமல் டிஃபன் மட்டும் தான் செய்ய போகிறோம். நண்டு வந்து கிரேவி வைக்க போகிறேன். நண்டு கிரேவி வச்சுட்டு காலைல வந்து தோசை ஊற்றணும். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் கேட்டு அதுக்கப்புறம் மட்டன் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செய்யணும். பாருங்கள், மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. மட்டனுமே வந்து நல்லா இருந்தது. கொஞ்சம் காலையில் போனால் வந்து நல்லதாகவே கொடுப்பாங்க. சண்டே பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையும் தண்ணி வந்து நிறையா போட்டு வெயிட்டுக்காக இப்படி கொடுப்பாங்க. இது வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ நண்டு வந்து கிரேவி வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. இப்போ மத்தியானம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து மட்டன் வந்து கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி வச்சுட்டேன். நண்டு கிரேவி வந்து சின்னதுக்கு பிடிக்காது. அதனால் வந்து கொஞ்சம் இதை ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செமி கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு. இவ்வளோ தான் இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாச்சு. வேறு அடிஷ்னலாக நிறையா வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போதும் செமி கிரேவி வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து கொஞ்சம் கொதிச்சிட்ருக்கு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து வெந்துடும். நம்ம வந்து வடிச்சிட வேண்டியதான். மணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னெண்டு அஞ்சு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கணும். இட்லிக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். வாரத்தில் என்ன மணிக்கு தரேன் லீவு, எல்லா வேலையும் பார்க்கணுன்ட்டு பார்த்துட்டு அப்புறம் மத்தியானம் பார்த்திங்கன்னா பூ கோர்த்து வச்சேன். மாவெல்லாம் ஆட்டி வச்சுட்டேன். மாவு ஆட்டி கரைச்சி எல்லாம் கிரைண்டரெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இதில் என்ன இன்றைக்கி மெயினான வேலை பார்த்தேன் அப்படின்னா, ஜவ்வரிசி வந்து பவுட்ராக்கி இதில் வந்து ஒரு சாரிக்கு ஒரு ஸ்பூன் மீன் ஒரு நாலு ஸ்பூன் போட்டு ஜவ்வரிசி காய்ச்சி இன்றைக்கி சாரிக்கெல்லாம் கஞ்சி போட்டேன். காட்டன் சாரிக்கெல்லாம் கஞ்சி போட்டு பூவெல்லாம் கோர்த்து வச்சுருந்தேன். இப்போ நைட் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு அந்த மட்டனை வந்து தண்ணி ஊற்றி திக்னஸ் ஆக்கிட்டேன். கிரேவி இருக்க தோசை ஊற்றிக்கணும். பூ வந்து பாருங்கள், ரெண்டு தான் கோர்க்க வந்தது. கால் கிலோ வாங்கினோம் அப்படின்னா ரெண்டு பூ தான் கோர்க்க வரும். கட்டுனீங்கன்னா நிறையா வரும். இன்றைக்கி வந்து க்ரீனும் வந்து பிங்க்கும் வந்து கோர்த்து வச்சுருக்கேன். நாளையும் நாளைய மறுநாள் ரெண்டு நாள் வந்து வரும் அது. இப்போ மணி பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழேகால் கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி என்ன இட்லி பொடி இல்லைன்னா போடுவோன்னு பார்த்தேன். இட்லி பொடி இருந்தது, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போட்டுக்கலான்ட்டு மிளகு ஜீரக பொடி தீர்ந்துடுச்சு. அதனால் மிளகு ஜீரக பொடி போட்டேன். அப்புறம் இந்த சோம்பு சீரகம் அதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வந்து இதெல்லாம் கட் பண்ணி அது இதில் கொட்டி வச்சு. இப்போ சாரீ பார்த்திங்கன்னா கஞ்சி போட்டு அயன் பண்ணேன்னு சொல்ல பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணியிருக்கேன். பட் நல்லாவே வந்தது. கஞ்சி போட்டோன்னு சாரீ வந்து காட்டன் சாரீ உடம்போட ஒட்டும். இப்போ வந்து கஞ்சி போட்டோன்னு நல்லா இருந்துச்சு. இந்த தடவை வந்து இந்த வருஷத்துக்கு இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஜவ்வரிசி அரைச்சி வந்து கஞ்சி போட்டுறேன். இல்லைன்னா சாதம் வடிக்கிறேன் பார்த்திங்களா, அந்த கஞ்சியே போட்டுருவேன். அது வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இல்லை, இதுதான் நல்லா வந்து ஸ்டிஃபாக இருக்குது. ஒரு நாலு சாரீ கிட்ட வந்து போட்டிருந்தேன். இன்னொன்று சாரீ வந்து எடுத்து வச்சுட்டேன், அதை காமிக்கல. இதுதான் இன்றைக்கி Sunday routine. Thanks for வாட்சிங். Thank you.